ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பாடம் பார்த்தீங்க அப்படின்னா ஏழாம் வகுப்பு தமிழில் இயல் 3 புலி தங்கிய குகை அப்படிங்கிற பாடம் தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? இந்த பாடத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி நுழையும் முன் பகுதியில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, தமிழர்கள் பழங்காலம் முதலே கல்வியிலும் வீரத்திலும் சிறந்து விளங்கினர். நாட்டை காக்க போர்க்களம் செல்வதை தம் முதன்மையான கடமைகளுள் ஒன்றாக கருதினர். கல்வி அறிவும் கவிபாடும் திறனும் பெற்ற சங்ககால தாய் ஒருவர் தம் மகனின் வீரத்தை பற்றி பெருமிதத்துடன் கூறும் செய்தியை அறிவோம். அதாவது இந்த பாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா சங்ககால தாய் ஒருத்தர் வந்து தன்னுடைய மகனுடைய வீரம் வந்து எந்த அளவுக்கு இருக்குது, அதை தன்னுடைய மகனுடைய வீரத்தை பற்றி பெருமையாக கூறதை வந்து இங்கே வந்து பாடப்பகுதியை அங்கே கொடுத்துருக்காங்க. சரிங்களா? நம்ம பாடத்தை பார்க்கலாம். இது வந்து மனப்பாட பகுதி, மனப்பாடம் பண்ணிக்கோங்க. சரிங்களா? சிற்றில் நற்றுண் பற்றி நின் மகன் யாண்டு உளனோ என வினவுதி என் மகன் யாண்டு உளன் ஆயினும் அறியேன் ஓரும் புலி சேர்ந்து போகிய கல் அலை போல ஈன்ற வயிறோ இதுவோ தோன்றுவோன் மாதா போர்க்களத்தானே. அதாவது சிற்றில் நற்றுண் பற்றி, அதாவது சிறிய தூணை பற்றி நிற்கிற ஒரு பொண்ணு நிற்கிறவளே, நின் மகன் யாண்டு உளனோ, என்னுடைய மகன் எங்கே இருக்கான்னு நீ கேட்குற. என் மகன் யாண்டு உளன் ஆயினும் அறியேன், அதாவது என் மகன் எங்கே இருக்கிறாங்கிறது எனக்கு தெரியாது. இருந்தோ ஓரும் புலி சேர்ந்து போகிய கல் அலை, கல்லலை அப்படின்னா புலி இருக்கிற குகை அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? புலி தங்கிட்டம் போன குகை போல, குகை அதாவது புலி வந்து இருந்துட்டு போன குகை போல அவனை ஈன்றெடுத்த வயிறு வந்து இங்கதான் இருக்குது. அவனை புலி சேர்ந்து போகிய கல்லலை போல ஈன்ற வயிறோ இதுவோ, அவனை ஈன்றெடுத்த வயிறு வந்து இங்கதான் இருக்கு. ஸோ எனவே இதுவே தோன்றுவோன் மாதா போர்க்களத்தான, அப்ப அவன் வந்து போர்க்களத்துல தான் இருப்பான், நீ போய் பாரு அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? அதாவது சிற்றில் நற்றுன் பற்றி, அதாவது சிற்றி இந்த சிறிய இதுல வந்து சிறிய தூணை வந்து பற்றி நிற்கக்கூடிய ஒரு பெண்ணே, நின் மகன் யாண்டு உளனோ, உங்க மகன் எங்க அப்படின்னு நீ கேள்வி கேட்கிற என வினவுதி என் மகன் யாண்டு உளேன் ஆயினும் அறியேன், என் மகன் எங்க இருக்கான் அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. ஓரும் புலி சேர்ந்து போகிய கல் அலை போல, கல் அலை அப்படின்னா குகைன்னு அர்த்தம் இங்க. சரிங்களா? அதாவது புலி இருந்துட்டு போன குகை போல ஈன்ற வயிறோ இதுவோ, அவனை பெற்றெடுத்த வயிறு இங்கதான் இருக்கு. தோன்றுவோன் மாதா போர்க்களத்தானே, எனவே அவன் போர்க்களத்துல தான் இருப்பான்னு நான் நினைக்கிறேன், நீ அங்க போய் அவனை பாரு அப்படின்னு அந்த தாய் வந்து கூவுற மாதிரி இருக்கும். சரிங்களா? அது ரொம்ப எளிமையான பாட்டு தான். மனப்பாட பகுதி மனப்பாடம் பண்ணிக்கோங்க, ரொம்ப முக்கியமான பாட்டு. இந்த பாட்டை எழுதுனது யாருன்னு பார்த்தீங்கன்னா காவர் பெண்டு அப்படிங்கிறவங்க தான். அதாவது சிற்றில் நற்றுண் பற்றி நின்மகன் யாண்டு உளனோ என வினவுதி என் மகன் யாண்டு உளேன் ஆயினும் அறியேன் ஓரும் புலி சேர்ந்து போகிய கல்லலை போல ஈன்ற வயிறோ இதுவோ தோன்றுவன் மாதா போர்க்களத்தானே. ஓகேங்களா? காவர் பெண்டு அப்படிங்கிற ஆசிரியர் தான் இந்த பாட்டு எழுதுனாங்க. அதாவது கவிநடை உரையில சொன்னாங்கன்னா எப்படி இருக்கும் பாருங்க. எம் சிறு குடிலின் அழகிய தூணை பற்றி நின்று என் மகன் எங்கே என்று வினவும் பெண்ணே, அவன் இருக்கும் இடம் யான் அறியேன். புலி தங்கிச் சென்ற குகை போல அவனை பெற்ற வயிறு இங்குள்ளது. ஒருவேளை அவன் போர்க்களத்தில் இருக்கக்கூடும். அதாவது எம் சிறுகுடலின் அழகிய தூணை பற்றி நின்று என் மகன் எங்கே என்று வினவும் பெண்ணே, அவன் இருக்கும் இடம் யான் அறியேன். புலி தங்கி சென்ற குகை போல அவனை பெற்ற வயிறு இங்குள்ளது. ஒருவேளை அவன் போர்க்களத்தில் இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்றாங்க. சொல்லும் பொருளும் பார்க்கலாம். சிற்றில் அப்படின்னா சிறிய வீடு, சிறிய வீட்டுடைய தூணை பற்றி நிற்கக்கூடிய பெண். கல்லலை அப்படின்னா கற்குகை, கல்லாலான குகை. யாண்டு அப்படின்னா எங்கே அப்படின்னு. ஈன்ற வயிறு அப்படின்னா பெற்றெடுத்த வயிறு அப்படின்னு அர்த்தம். இந்த பாடலினுடைய பொருளை பார்க்கலாம். சால்புடைய பெண் ஒருத்தி புலவரின் வீட்டிற்கு சென்று, அன்னையே உன் மகன் எங்கு உள்ளான் என்று கேட்டாள். சிறு அளவிலான எம் வீட்டின் தூணை பற்றி கொண்டு ஏதும் அறியாதவள் போல நீ உன் மகன் எங்கே என என்னை கேட்கிறாய். அவன் எங்குள்ளான் என்று எனக்கு தெரியவில்லை. ஆயினும் புலி தங்கி சென்ற குகை போல அவனை பெற்றெடுத்த வயிறு என்னிடம் உள்ளது. அவன் இங்கில்லை எனில் போர்க்களத்தில் இருக்கக்கூடும், போய் காண்பாயாக என்று புலவர் பதிலளித்தார். அந்த மாதிரி சொல்ற மாதிரி, அதாவது ஒரு தாய் வந்து தன்னுடைய பையனுடைய பெருமையை சொல்ற மாதிரி இந்த பாட்டு இருக்கும். சரிங்களா? இது மனப்பாட பாட்டு, மனப்பாடம் பண்ணிக்கோங்க, ரொம்ப முக்கியமான பகுதி. அப்புறம் இந்த ஆசிரியர் குறிப்பு நூல்வெளியில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். காவற்பெண்டு சங்ககால பெண்பாற் புலவர்களில் ஒருவர். இவர் வந்து ஒரு பெண்பாற் புலவர். ஓகேங்களா? சோழ மன்னவன் போரவை கோப்பரு நற்கிள்ளியின் செவிலித்தாயாக விளங்கியவர் என்பர். போரவை கோப்பரு நற்கிள்ளியின் செவிலித்தாயாக விளங்கியவர் என்பர். கல்வியில் தேர்ச்சியும் கவிப்பாடும் ஆற்றலும் மிக்க இவர் சங்ககால மக்களின் வீரத்தை கருப்பொருளாக கொண்டு இப்பாடலை பாடியுள்ளார். இவர் பாடிய ஒரே ஒரு பாடல் புறநானூற்றில் இடம்பெற்றுள்ளது. எந்த எதுல இடம்பெற்றிருக்குதுன்னு கேட்டாங்கன்னா புறநானூற்றில். சரிங்களா? புறநானூறு 8 தொகை நூல்களில் ஒன்று. இந்நூல் பண்டைக்கால தமிழ் மக்களின் வாழ்க்கை முறை, நாகரிகம், பண்பாடு, வீரம் முதலியவற்றை வெளிப்படுத்தும் நூலாக விளங்குகிறது. இந்நூலில் 86ஆம் பாடல் இங்கு தரப்பட்டுள்ளது. சரிங்களா? இந்த நம்மளுடைய பாடப்பகுதி பார்த்தீங்கன்னா 86ஆம் பாடலாக இருக்குது. ஓகேங்களா? இது ரொம்ப முக்கியமான பாட்டுங்க, ரொம்ப ஈஸியான பாடமும் கூட. மனப்பாட பகுதி மனப்பாடம் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.